அமர்க்களப்படுத்திய ஆர்ப்பாட்டத்தில் அதிமுகவினர் கொளுத்தும் வெயிலில் கண்டன கோஷமிட்ட தொண்டர்கள். விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் விருதுநகர் அதிமுக கிழக்கு மாவட்டத்தின் சார்பில் திமுகவின் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்த ஆட்சிக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு விருதுநகர் கிழக்கு மாவட்ட அதிமுக கழக செயலாளர் ரவிச்சந்திரன் தலைமை தாங்கி கண்டன உரையாற்றினார். திமுக ஆட்சியில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களிடையே சகஜமாக புழங்கி வரும் கஞ்சா பழக்கம், அதனை கண்டுகொள்ளாத ஆட்சி நிர்வாகம் மற்றும் காவல்துறை ஆகியவற்றை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பியவாறு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதிமுக ஆட்சியில் எடப்பாடியார் சீரோடும் சிறப்போடும் நடத்திய ஆட்சியில் மக்கள் சந்தோஷத்துடனும் நிம்மதியுடனும் இருந்ததாகவும், தற்போது வேலை வாய்ப்பின்றி கடன் சுமையில் தவிக்கின்றனர் என்றும், அது மட்டுமில்லாது தற்போதைய திமுக ஆட்சியில் தொடர் திருட்டு கொள்ளை சம்பவங்கள் நடந்து வருவதாகவும், கஞ்சா பழக்கங்கள் அதிகரித்து வருவதாகவும், இதற்கு திமுகவின் நிர்வாக சீர்கேடுதான் காரணம் என்றும் விருதுநகர் அதிமுக கிழக்கு மாவட்ட செயலர் ரவிச்சந்திரன் கண்டன உரையில் தெரிவித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு சாத்தூர் நகர ஒன்றிய பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் என பலர் உச்சி வெயிலையும் பொருட்படுத்தாமல் திமுக அரசிற்கு எதிரான கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
பாழாகுது பாழாகுது.
போதைப் பொருள் உபயோகத்தால் இளைஞர்களின் வாழ்வு பாழாகுது பாழாகுது.
போதைப் பொருள் உபயோகித்தால் இளைஞர்களின் வாழ்வு பாழாகுது பாழாகுது.
புத்தகம் சுமக்கும் மாணவ துணை போறாங்க துணை போறாங்க
புத்தகம் சுமக்கும் சாராயம் காய்ச்சிறாங்க. துணை போறாங்க துணை போறாங்க.
விடியா திமுக நிர்வாகிகளே துணை போறாங்க.
இணையா திமுக நிர்வாகிகளே துணை போறாங்க.
காவல்துறையே ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகரான காவல்துறையே,
காவல்துறையே காவல்துறையே ஸ்காட்லாந்துக்கு நிகரான காவல்துறையே, நியாயமா நியாயமா?
நியாயமா நியாயமா? போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்தாமல் வேடிக்கை பார்ப்பது நியாயமா?
போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்தாமல் வேடிக்கை பார்ப்பது நியாயமா?
விதைத்திருக்கிற மாதரசி புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய நன்னாசியோடும் இயக்க தொண்டர்கள் இதய துடிப்பாக இருந்து ஆற்றல் மிகு அம்மா மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க இன்றைக்கு நடைபெறுகிற விடியா திராவிட முன்னேற்ற கழக அரசை கண்டித்து நடைபெறுகிற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு சாத்தூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் எஸ் ஜி சுப்பிரமணியம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கிற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களே.